திருமணம் கைகூட விரும்புபவர்கள், குழந்தை பேறு பெற விரும்புபவர்கள் செல்ல வேண்டிய அற்புத திருத்தலமான அம்பிகையின் 51 சக்தி பீடங்கள்ல நம்ம இன்னைக்கு காண இருப்பது kumbakonam த்தில் அமைந்துள்ள mangalambigai கோவிலை பற்றி தாங்க பார்க்க போறோம். கோவிலின் விமானம் mangala vimanam, கோவிலின் தீர்த்தம் மங்கள தீர்த்தம். இறைவி mangalambigai, வளர்மங்கை மற்றும் mangala nayagi என்று அம்பாளுக்கு வேறு பெயர்களும் உள்ளது. விருட்சம் வன்னி. மங்களாம்பிகையை மனதார நினைத்தால் வாழ்க்கையில் மாற்றத்தை காணலாம். shivaperuman இன் தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் 89வது devarathalam இது. அது மட்டுமில்ல, இங்கு shivaperuman suyambumoorthy யாக அருள் பாலிக்கிறார். naradhar கொடுத்த nyanakani யை பெறுவதற்கு shivaperuman உலகத்தை சுற்றி வர வேண்டும் என்ற போட்டியை அறிவித்தார். விநாயக பெருமான் அம்மையப்பரை சுற்றி வந்த அவர்களே உலகம் என்று உலகத்தாருக்கு எடுத்துரைத்தார். இதை மெய்ப்பிக்கும் வகையில் இக்கோவிலின் பிரகார அமைப்பு சுவாமியையும் அம்பாளையும் சேர்த்து சுற்றி வரும் வகையில் அமைந்துள்ளது.